முடவாட்டுக்கால் கிழங்கு பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஒரு கிழங்கு செய்யும் வேலையை பாருங்கள். முன்பெல்லாம் வயோதிகம் வரும்போதுதான் உடலில் பல்வேறு நோய்கள் ஒன்று ஒன்றாக எட்டி பார்க்கும். அப்போதெல்லாம் ஆரோக்கியமான உணவு, பழக்க வழக்கங்கள், தவறான விஷயங்களை செய்யாதிருப்பது, ஆன்மீகத்தில் நாட்டம் இருப்பார்கள். இதனால் மனது, உடல் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பார்கள். இதன் மூலம் அவர்களிடம் நோய் அண்டவே அண்டாமல் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட, அதாவது எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்குத்தான் கால்வலி, முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரும். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகளில் இருந்தே பல்வேறு விதமான நோய்கள் அண்டுகிறது. அதிலும் சில குறிப்பிட்ட பெயரே வாயில் நுழையாத நோய்களும் குழந்தைகளுக்கு வந்துவிடுகிறது. இதனால் குழந்தைகளோடு சேர்ந்து பெற்றோர்களுக்கும் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் எனில் நடந்தே சென்றார்கள். ஆனால் இப்போதைய தலைமுறையோ பக்கத்தில் இருக்கும் கடைகளுக்கு கூட வாகனத்தை எடுத்துச் செல்கின்றனர். இதனால் நடக்கும் பழக்கம் குறைவாகிறது. ஒரு கட்டத்தில் வாகனத்தில் செல்வதுதான் பிரஸ்டீஜ் என்று சொல்லும் அளவுக்கு வந்துவிட்டது. இதனால் கால்வலி, காலில் முடக்கம் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதற்கு முக்கியமான தீர்வு இருப்பதாக கூறுகின்றனர் சித்த மருத்துவர்கள். நடுத்தர வர்க்கத்தினரையும் முதியவர்களையும் அவதிக்குள்ளாக்கும் முடக்குவாத பிரச்சனைக்கும் மூட்டுவலி பிரச்சனைக்கும் முடக்குவாத கிழங்குதான் தீர்வாக உள்ளது. முடவாட்டுக்கால் கிழங்கு ஒரு அசைவ ஆட்டுக்கால் என்று கூட சொல்லுவார்கள். ஆட்டுக்காலை போலவே ரோமங்கள் நிறைந்து காணப்படும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு நடக்க சிரமப்படும் முடவனை கூட சரி செய்யும் என்பார்கள். பார்ப்பதற்கு ஆட்டுக்கால் போல தோற்றம் கொண்ட இந்த கிழங்கை தோல் சீவினால் உள்ளே வெள்ளையாக இஞ்சி போன்று இருக்கும். இதை சாப்பிடுவதால் அவ்வளவு நன்மைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. முடவாட்டுக்கால் உடலில் உள்ள ஏராளமான நோய்களை தீர்க்கக்கூடியது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நோய்களை தீர்க்கும் என்று சொல்கிறார்கள். முடவாட்டுக்கால் பெரும்பாலும் மலை பிரதேசங்களில் விளையக்கூடியது. கடல் மட்டத்திலிருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு அடி உயரத்திற்கு மேல் உள்ள மலைப்பகுதிகளில் உள்ள பாறைகளின் இடுக்குகளுக்கு இடையே இந்த முடவாட்டுக்கால் வளரும் தன்மை கொண்டது. தமிழகத்தை பொறுத்தவரையில் கொல்லிமலை மற்றும் ஏற்காடு ஆகிய இரண்டு இடங்களில் இந்த கிழங்கு அதிகளவில் கிடைப்பதாக கூறப்படுகிறது. முடவாட்டுக்கால் கிழங்கு என்று சொன்னாலே அது கொல்லிமலைதான் என்கின்ற அளவுக்கு முடவாட்டுக்கால் விளையும் பிரதான இடமாக கொல்லிமலை இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஏற்காட்டில் இது அதிகப்படியாக முடவாட்டுக்கால் கிழங்கு கிடைக்கிறது. மூட்டு சம்பந்தமான வலிகளுக்கு நிவாரணியாக இருப்பதால் ஏற்காட்டிற்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகள் அனைவரும் முடவாட்டுக்கால் கிழங்கினை பார்த்து வாங்கிச் செல்கின்றனர். முடவாட்டுக்கால் கிழங்கினை சூப்பு வைத்து பருகினால் பல்வேறு நன்மைகள் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே நல்ல சித்த மருத்துவர்களை அணுகி இந்த முடவாட்டுக்கால் கிழங்கினை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டு பயன்படுத்தி வந்தால் நிச்சயம் இந்த முடக்குவாத நோய்க்கு தீர்வு காணப்பட்டு நோயின்றி வாழலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.